TRB compulsory Tamil language eligibility test விரிவானம் இராமானுஜர் நாடகம் அதான் பார்க்க போகிறோம். ஒரு நாளைக்கு ஒரு முறை பூக்கும் மலர் எது அப்படின்னா சண்பக மலர். ஆண்டுக்கு ஒரு முறை பூக்கும் பூ எது அப்படின்னா பிரம்ம கமலம். 12 வருஷத்துக்கு ஒரு முறை போகிறது குறிஞ்சி பூ. அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க, வேற வழியே கிடையாது. ஒரு தலைமுறைக்கு ஒரு முறை மட்டுமே மலர்வது மூங்கில். தலைமுறைக்கு ஒரு முறை மட்டுமே பிறப்பவர்கள் யாருன்னா ஞானிகள். அதான் இராமானுஜர் நாடகம் நமக்கு கொடுத்துருக்காங்க. பூரணர் இல்லம் அமைந்துள்ள இடம் எதுன்னு கேட்பாங்க, திருக்கோட்டியூர். பூரணமாக இருக்குது திருக்கோட்டி அந்த அப்படின்ற ஒரு ஊர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்கிருந்து ராமானுஜர் பூரணர் இல்லத்துக்கு வருகை தந்துள்ளார்னா திருவரங்கத்திலிருந்து. திருவரங்கம். பூரணர் இல்லத்துக்கு ராமானுஜருடன் வந்த மற்ற இருவர் யாருன்னா கூரேசர், முதலியாண்டான். கூரேசன், முதலியாண்டான். ராமானுஜர் பூரணர் இல்லத்துக்கு வந்த நோக்கம் திருமந்திர திருவருள் பெற. அது அந்த திருமந்திர திருவருள் பெறத்துக்காக அவர் அங்கே வந்திருக்கிறாரு. பூரணர் திருமந்திர திருவருளை பெற ராமானுஜரிடம் வரும்பொழுது எதை கொண்டு வர சொன்னார்? தண்டு கொடி. தண்டு கொடி. தண்டு கொடிக்கு இணையானவர்கள் என்று ராமானுஜர் யாரை குறிப்பிடுகிறார்னா அவங்க ரெண்டு பேர் தான், கூரேசர், முதலியாண்டான். தண்டு கொடி, கூரேசர், முதலியாண்டான். பூரணர் அவர்களுக்கு திருமந்திர திருவருளை கொடுத்தவர் ஆச்சாரியார் ஆள வந்தார். ஆச்சாரியார் ஆள வந்தார். இளையாழ்வாரே என்று பூரணர் யாரை அழைக்கிறார்னா ராமானுஜர். இளையாழ்வார் என்று அழைக்கப்படுவர் யாரு? ராமானுஜர். சௌமிய நாராயணன் திருக்கோவில் அமைந்துள்ள இடம் திருக்கோட்டியூர். பூரணர் கூறியதையும் மீறி திருமந்திர திருவருளை ராமானுஜர் பொதுமக்களுக்கு தெரிவிக்கிறார். பூரணரின் மகன் சௌமிய நாராயணன். முன் தோன்றிய மூத்தக்குடி கூர்வேல் குவை ஈய மொயம்பின் தேர்வன் பாரி தன் பரம்பு நாடே. இது இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. பரம்பு புறநானூறுல இருக்குது. பா பூ ஞாபகம் வச்சுக்கோங்க. பா பூ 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 புறநானூறு. ஸோ இப்போ புறநானூரில் இடம்பெற்ற அந்த பரம்பு நாடு எங்கே இருக்குதுன்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரான் மலை தான் பரம்பு மலை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் இருக்குது, பார்த்துடலாம். 1, ஆண்டுக்கு ஒரு முறை மலர்வது பிரம்ம கமலம். 2, தண்டு கொடிக்கு இணையானவர்கள் யார்? முதலியாண்டான், கூரேசர், ரெண்டு பேருமே தான். தலைமுறைக்கு ஒரு முறை மட்டுமே மலர்வது மூங்கில். 5, பூரணரின் மகன் பெயர் சௌமிய நாராயணன். 7, நான் மட்டுமே தண்டனை பெற்று நரகம் சேர்வேன், மக்கள் அனைவருக்கும் நலம் கிட்டும் என்று கூறியவர் ராமானுஜர். 8, சௌமிய நாராயணன் யாரிடம் அடைக்கலப்படுத்தப்பட்டான்? ராமானுஜரிடம். 9, கூர்வேல் குவை ஈய மொயம்பின் தேர்வன் பாரிதன் பரம்பு நாடே இப்பாடல் வரி எந்நூலில் இடம்பெற்றுள்ளது?
புறநானூறு. 10. சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்துள்ள மலை பிரான் மலை. 12. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் மலரும் மலர் குறிஞ்சி. 13. இளையாழ்வாரே என்று பூரணர் யாரை அழைத்தார்? ராமானுசரை. 14. நாராயணனின் திருப்பாதங்களை புகலிடமாக கொள்பவர் திருமகள். 15. பிறவி பிணியை தீர்க்கும் அருமருந்து திருமந்திரம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் போட்டுவிடுங்க. ஏதாவது ஒரு அரசு பள்ளியில் முதுகலை ஆசிரியராக பணியில் சேரணும், அதுக்கு முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் கண்டிப்பாக வெற்றி அடையலாம். அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைந்து தீர்வோம். நன்றி.